திமுகவுடைய லட்சியம் என்னன்னா, சொன்னதை செய்வோம், சொல்லாததையும் செய்வோம் என்பதுதான் திமுகவுடைய ஸ்லோகமே. இந்த namakkal மாவட்டம் சேலம் மாவட்டத்திலிருந்து பிரிந்த வருஷம் 1996. தனி மாவட்டம் உருவாக்கணும். ஆனால் இந்த மாவட்டத்துக்கு தேவையான கட்டமைப்புகளை இந்த 30 ஆண்டு காலமாக ஏற்படுத்த முடியவில்லை. முதல் கட்டமைப்பு இந்த மாவட்டத்திற்கென தனியாக ஒரு மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி வேண்டும், அமைக்காமல் இருந்தது. இப்பொழுது ஆட்சிக்கு வந்த பிறகுதான் namakkal மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஏறத்தாழ இது விவசாயிகள் நிறைந்த மாவட்டம். இந்த மாவட்டத்தில் உற்பத்தி செய்கின்ற பால் அனைத்தும் கொள்முதல் செய்யப்பட்டு சேலத்திற்கு அனுப்புவோம். அவர்கள் இங்கு இருக்கக்கூடிய விவசாயிகளிடம் வாங்கக்கூடிய தொகை ஒரு லிட்டருக்கு 3 ரூபா 50 காசு கூடுதலாக தரணும். இன்றைய தினம் இங்கேயே அதிநவீன பால் பண்ணை அமைத்திருக்கிறோம். இன்றைக்கு அண்ணன் ராமலிங்கம் அவர்களுடைய சீரிய முயற்சியில் நைனாமலைக்கு சாலை அமைத்திருக்கிறோம். அழகாக போகலாம். புரட்டாசி மாதம் நடந்து போகணும். காலையில் 6 மணிக்கு போய் 12 மணிக்கு வந்து சாயந்தரம் 6 மணிக்கு தான் வீட்டில் விரதம் விடுவாங்க. இப்போ கிடையாது, 1 மணி நேரம். நைனாமலைக்கு சாலை அமைத்திருக்கிறோம். நாமக்கல்லுக்கு 5 கட்டமாக புறவழிச்சாலை அமைத்திருக்கிறோம். திருச்சியிலிருந்து வருகின்ற வாகனங்கள், துறையூரிலிருந்து வரக்கூடிய வாகனங்கள், மோகனூர் பக்கம் இருந்து வரக்கூடிய வாகனங்கள், இது எல்லாம் சேலம் ரோட்டுக்கு வரதுன்னா namakkal டவுனுக்குள்ளார வரணும். விபத்துகள். ஆனால் இன்னைக்கு புறவழிச்சாலை 5 கட்ட பணிகளும் 3 கட்ட பணி நடந்து திறந்துட்டோம். மீதி 2 கட்டம் நடந்துக்கிட்டு வருது. 5 கட்ட பணிகளை முடித்திருக்கிறோம். இந்த 5 ஆண்டு காலத்தில் நாங்கள் சொன்னால் இந்த மாவட்டத்திற்கான அடையாளங்களை ஏற்படுத்தியிருக்கிறோம். அது இன்னொன்று சொல்லுவாங்க, திமுக காரங்க ஆட்சிக்கு வந்தால் சாமியே கும்பிட மாட்டாங்கன்னு. நாங்கள் வந்த பிறகுதான் ஆஞ்சநேயருக்கு குடமுழுக்கு பண்ணணும், rasipuram பெருமாள் கோயிலுக்கு 17 ஆண்டு காலத்துக்கு பிறகு கும்பாபிஷேகம் பண்ணணும், என்னென்ன செய்யணுமோ அத்தனையும் செஞ்சாச்சு. இந்த புதுச்சத்திரம் அமைஞ்சிருக்கிற பகுதி ராசிபுரத்தோடு தொடர்பில் இருக்கக்கூடிய பகுதி, இணைத்திருக்கக்கூடிய பகுதி. இங்கு குடிநீர் பிரச்சனை. 854 கோடி ரூபாயில rasipuram சட்டமன்ற தொகுதியும் புதுச்சத்திரமும் இணைத்து தனி குடிநீர் திட்டம். எல்லா குக்கிராமத்துக்கும் இன்னைக்கு தண்ணி போயிட்டு இருக்குது. யாரும் எனக்கு குடிநீர் இல்லைன்னு சொல்லவே முடியாது. 4 ஊராட்சி ஒன்றியங்கள், 8 பேரூராட்சி, ஒரு நகராட்சிக்கு தன்னிறைவு உடைய குடிநீரை வழங்கியிருக்கிறோம். மோகனூர் பேரூராட்சிக்கு மட்டும் தனி குடிநீர் திட்டம். கொல்லிமலையிலே நீண்ட நாள் பிரச்சனையாக இருந்தது. அங்கு விபத்து ஏற்பட்டால் தாய்மார்களுக்கு, கர்ப்பிணி தாய்மார்களுக்கு அவசர சிகிச்சை என்று கேட்டால் அங்கு ஒரு ரத்த வங்கி இல்லை. ஆப்ரேஷன் கொல்லிமலையில் செய்ய முடியாது, கீழே தான் வரணும், அதுக்குள்ளார இறந்து போயிடுவாங்க. கொல்லிமலையில் தனியாக ஒரு ரத்த வங்கியை ஏற்படுத்தி அங்கேயே அறுவை சிகிச்சை செய்கின்ற பணியை இன்றைக்கு செய்திருக்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய rasipuram அருகே உள்ள bodhamalaiன்னு ஒரு மலைகிராமம், பழங்குடியினர் 4000 பேர் வசிக்கிறார்கள். ஏறத்தாழ 40 ஆண்டு காலமாக அதுக்கு சாலை இல்லை, அதற்கும் சாலை அமைத்திருக்கிறோம். இப்படி அத்தனை திட்டங்களையும் நாங்கள் பார்த்து பார்த்து செய்திருக்கிறோம். 3 கோடியே 6 லட்சம் ரூபாய் செலவிலே இந்த அழகான அரங்கம் அமைக்கப்பட்டிருக்கிறது. சுப்பராயன் அவர்களுடைய புகழ் இந்த மண் இருக்கும் வரை நிலைத்திருக்கும்.